آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறையருளால் இன்றைய தராவீகை இனிதே நிறைவு செய்துவிட்டு இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை கேட்பதற்காக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் எல்லா துறைகளும் முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நிதர்சனமாக நாம் பார்க்கிறோம். இந்த துறை அந்த துறை என்று வித்தியாசங்கள் எல்லாம் இல்லாமல் எல்லா துறைகளும் ஒரு காலத்திலிருந்து இன்னொரு காலத்தை கடக்கிற போது அது ஏதோ ஒரு முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டிருப்பதை நாம் உணர்கிறோம். மனிதனுடைய அறிவிலே இந்த முன்னேற்றத்திற்கான சிந்தனையை விதைத்ததனுடைய ஒரு பகுதி அல் குர்ஆன் ஷரீஃபிற்கும் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான வார்த்தையாக ஆகாது. உதாரணமாக, ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை பேசுகிறான். அந்த பேச்சை நாம் பதிவு செய்து நீண்ட காலங்களுக்கு நாம் சேமித்து வைக்க முடியும் என்பதற்கான சிந்தனையை மனிதன் ஏற்பட்டதன் காரணமாக பல்வேறு வடிவங்களிலே அவைகளை சேமிக்க தொடங்கி இன்றைக்கும் அவைகளை நாம் சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கான அடிப்படை சிந்தனை குர்ஆனின் மூலமாக ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நாம் மிகையான வார்த்தையாக சொல்ல முடியாது. ஒரு காலத்திலே ஒரு மனிதர் சொல்லக்கூடிய செய்திகளை, நல்ல சிந்தனைகளை கேசட்டுகளிலே பதிவு செய்யப்பட்டது. அப்படியே கொஞ்ச காலங்கள் சென்றது.
அந்த கேசட்டுகள் எல்லாம் சீடிக்களாக மாறியது. காம்பேக்ட் டிஸ்க் என்ற பெயரிலே சிடியிலே அவைகளை பதிவு செய்ய ஆரம்பித்தோம். எப்போது நமக்கு தேவையோ அதை கம்ப்யூட்டர்ல போட்டு பார்க்கிறோம், தேவைக்கு பயன்படுத்துகிறோம். அதே போன்றுதான் கொஞ்ச காலம் சென்றது, காம்பேக்ட் டிஸ்க்லாம் போய் பென்டிரைவாக மாறுகிறது. 2 GB, 4 GB, 6 GB, அதுல நிறைய முன்னேற்றங்கள். அதுவும் சில காலங்கள் கடந்து ஏன் தனியா அவனை தூக்கிட்டு போனோம், அந்த ஆண்ட்ராய்டு போன்ல ஒன்னு சொருகிட்டா சிம் கார்டு போடுற மாதிரி சின்னதா சிப்பு மாதிரி ஒன்று போட்டுட்டோம்னு சொன்னா மெமரி கார்டுங்கிற பேர்ல ஒன்று வந்துச்சு. அதுல பாருங்க 2 GB, 4 GB, 6, 8, 12, 32, 64, அதுக்கு மேல எக்ஸெட்ரா. ஒரு நிறுவனமோ ஒரு அரசு அலுவலகமோ அல்லது மிகப்பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அதில் உள்ள ஊழியர்கள் அங்கு நடக்கக்கூடிய வரவு செலவு கணக்குகள் அத்தனையையும் ஒரு சிறிய அந்த மெமரி கார்டிலே அடக்கி எங்கு வேண்டுமானாலும் அதை நாம் எடுத்து செல்வதற்கு இலகுவான அமைப்பிலே இன்றைக்கு சூழல் மாறி இருக்கிறது. அதுவும் போய் இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, ஏன் மெமரி கார்டு வாங்கி போட்டுக்கிட்டு போன்ல இன்னைக்கு இன்டர்னல் ஸ்டோரேஜ் என்ற பெயரிலே சுபஹானல்லாஹ் 128 GB, 256 GB, எவ்வளவு தகவல்களை நாம் வைத்திருக்கக்கூடிய கையடக்க போனிலே சேமிக்க முடியும் என்பதற்கான சிந்தனை உருவாகி அதை நாம் நிதர்சனமாக காலங்களை கடந்து தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய உயர்வை நாம் அடைந்து இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பயன்பாட்டினுடைய உச்சத்தினுடைய துவக்கம் அது குர்ஆனிலிருந்து கிடைத்தது என்று சொன்னால் அது உண்மைக்கு புறம்பான செய்தியாக இருக்க முடியாது. ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபை இபாதத்துக்களுக்கான வழிகாட்டியாக மட்டும் தரவில்லை, நம் வாழ்க்கைக்கான வழிமுறையாகவும் நமக்கு தந்திருக்கிறான். குர்ஆன்ல ஒரு மனிதன் சொல்லக்கூடிய செய்திகளை பாதுகாத்து பராமரித்து அவைகளை சேமித்து வைக்க முடியும் என்பதை குறித்து 4 இடங்களிலே பேசியிருக்கிறார். குர்ஆன்ல சூரத்து மரியம் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயத்திலே ஒரு வசனத்திலே வருகிறது, அல்லாஹ் சொல்கிறான், சனக்துபு மா யகூலு, சனக்துபு நாம் எழுதுவோம், மா யகூலு மனிதன் பேசக்கூடிய ஒரு செய்தியை நாம் எழுதுவோம் என்று அல்லாஹ் பேசுகிறான்.
இது ஒரு வசனம். இரண்டாவது வசனம் சூரத்து ஃபாத்திர் என்ற ஒரு அத்தியாயம் குர்ஆனிலே இருக்கிறது. அந்த அத்தியாயத்திலே ஒரு வசனத்திலே வருகிறது. அல்லாஹ் சொல்கிறான், இலைஹி யஸ்அதுல் கலிமுத் தய்யிப். இலைஹி அல்லாஹ்வின் பக்கம், யஸ்அது உயர்ந்து செல்கிறது, அல் கலிமுத் தய்யிப் நல்ல வார்த்தைகள், நாம் சொல்லக்கூடிய சுப்ஹானல்லாஹ்வாக இருக்கட்டும், லா இலாஹ இல்லல்லாஹ்வாக இருக்கட்டும், குர்ஆனுடைய வசனங்களாக இருக்கட்டும், நல்ல கலிமாக்களை நாம் வாயிலிருந்து உதிர்த்தால் அவைகளை மலக்குமார்கள் வானை நோக்கி உயர்த்தி செல்கிறார்கள். இது ஒரு வசனம். மூன்றாவதாக சூரத்து பனி இஸ்ராயீல் ஒரு அத்தியாயம் இருக்கிறது குர்ஆனிலே. அதில் அல்லாஹ் சொல்றான், வகுல்ல இன்சானின் அல்ஸம்னாஹு தாயிரஹு ஃபீ உனுகி. ஒவ்வொரு மனிதருக்கும் மௌத்தாகக்கூடிய கடைசி நேரத்துல பாதுகாப்பிற்காக வலதுபுறத்தில் ஒரு மலக்கு, இடதுபுறத்தில் ஒரு மலக்கு இருப்பார்கள். அவனுக்கு மரணம் வந்துவிட்டால் அது வரைக்கும் அவன் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் எழுதி கொண்டே இருப்பார்கள். மௌத்தாகிட்டான்னு சொன்னா அந்த ஏட்டை அப்படியே மூடி அவன் கழுத்துல தொங்க விட்டு போயிடுவாங்க. இந்த வானவர்களுடைய வேலை முடிஞ்சுச்சு. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வஅல்ஸம்னாஹு, ஒரு மனிதனுக்கு நாம் அவசியமாக்கினோம், தாயிரஹு ஃபீ உனுகிஹி, அவனுடைய கழுத்திலே அவனுடைய அந்த ஏடுகளை நாம் அவசியமாக்கினோம். வனுஹ்ரிஜு லஹு யௌமல் கியாமத்தி கிதாபை யல்காஹு மன்ஷூரா. கியாமத் நாளையிலே கேள்வி கணக்கிற்காக மனிதன் எழுப்பப்படும் போது, விசாரணைக்காக எழுப்பப்படும் போது, அதை அந்த மனிதன் எப்படி உயிர்ப்பித்து எழுவானோ அப்போது அந்த ஏடும் அவன் கழுத்தில் தொங்கவிடப்பட்ட ஏடும் அங்கு கொண்டு வரப்படும். அல்லாஹ் அந்த மனிதனை பார்த்து சொல்லுவான், சூரத் பனி இஸ்ராயீல தொடர்ந்து வருது, இக்ரா கிதாபக், மனிதனே உன் கழுத்துல தொங்கிட்டு இருக்கு பாத்தியா தஸ்தாவேஜ், அந்த பதிவேடு இருக்கிறது அல்லவா, இக்ரா கிதாபக், அந்த பதிவேட்டை நீயே படி. கஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா, இன்றைய தினம் உனக்கு சுவனமா நரகமா என்பதை தீர்மானிப்பதற்கு அந்த ஏடே போதுமானதாக ஆகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்லுவான் என்று அங்கே வருகிறது. ஏன்னா நம்ம செய்யற அனைத்தும் தான் எல்லாமே எழுதப்பட்டுகிறது அல்லவா, பதியப்படுகிறது அல்லவா. அப்ப பதியப்பட்ட அந்த ஏட்டு நன்மை எவ்வளவு செஞ்சிருக்கார், தீமை எவ்வளவு செஞ்சிருக்கார், நன்மை எவ்வளவு தீமை எவ்வளவு, எது கூட இருக்கோ அதுபடிதான் அங்க முடிவு என்று சொல்லப்படுகிறது. அப்ப படிச்சு பாரு, உனக்கு என்ன முடிவுங்கிறத நீயே தெரிஞ்சுக்குவ என்று அல்லாஹ் சொல்லுவான் என்று ஒரு வசனம் வருகிறது. நான்காவதாக சூரத்து காஃப் என்ற அத்தியாயம் இன்றைக்கு தொழுகையிலே ஓதப்பட்டது. அதிலே ஒரு வசனம் வருகிறது, மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மா யல்ஃபிது மொழியப்படக்கூடிய வார்த்தை என்பது அல்ல, மனிதன் உச்சரிக்கப்படக்கூடிய அவன் உச்சாரிக்கக்கூடிய வார்த்தை என்பது அல்ல, மின் கௌலி, அது எந்த சொல்லாக இருந்தாலும், நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும், உண்மையாக இருக்கட்டும், பொய்யாக இருக்கட்டும், மோசடியானதாக இருக்கட்டும், நீதமானதாக இருக்கட்டும், எந்த சொல்லாக இருந்தாலும் அந்த வார்த்தை என்பது அல்ல, இல்லா லதைஹி, அந்த வார்த்தைக்கென்றே ரகீபுன், அதை கண்காணிக்கக்கூடிய ஒருவர் அல்லாஹ் நியமித்திருக்கிறார். என்ன சொல்றோங்கிறத பதிவு செய்யறதுக்கு ஒரு மலக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். வ அதீத், அதை எழுதுவதற்கென்று ஒரு மலக்கை நியமித்திருக்கிறார். இந்த வசனத்தில் அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். ஒரு நன்மையை சொன்னாலும் அங்கே அந்த நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மலக்கு என்ன சொல்றோங்கிறத கண்காணிக்கிறாரு. அதே போன்று அடுத்த மலக்கு என்ன சொல்றோங்கிறத எழுதிடுறாரு. இந்த நான்கு வசனங்களும் மனிதனுடைய சிந்தனையிலே வருகிறது. எப்பா, இந்த உலகத்தில் நம்ம சொல்ற செய்திய கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் கொண்டு போய் நாளைக்கு நீ என்னென்ன உலகத்துல செஞ்சன்னு நீ படின்னு சொல்லி அந்த பதிவேட்டை கொண்டு வந்து கொடுக்கிறானே, காலங்கள் நீண்ட காலங்கள் அல்லவா இருக்கிறது. கியாமத் என்பது ஒரு நொடியில ஏற்பட போவதல்லையே, நீண்ட காலங்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் மரணித்தவர்கள் இப்போது மண்ணறையிலே இருக்கிறார்கள். கியாமத்து எப்போது ஏற்படும் என்பது தெரியாது, மஹ்ஷர் மைதானம் எப்போது ஏற்படும் என்பது தெரியாது. இவ்வளவு நீண்ட நெடிய நாட்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாற்றை அவன் சொன்ன செய்திகளை அங்கே பதிய வைக்க முடியும் என்ற சிந்தனை இந்த வசனங்களை சிந்திக்கிற போது அவனுக்கு கிடைக்கிறது. அதன் காரணமாக உருவானதுதான் இன்றைக்கு தொழில்நுட்ப ரீதியாக முன்னேற்றம் என்ற ரீதியிலே மனிதனுடைய பேச்சுக்களை, மனிதனுடைய செயல்பாடுகளை வீடியோக்களாக, ஆடியோக்களாக நீண்ட காலங்களுக்கு நாம் சேமித்து வைக்கக்கூடிய இந்த சிந்தனை என்பது அது குர்ஆனுடைய இந்த வசனங்களின் மூலமாக மனிதனுடைய சிந்தனையிலே அல்லாஹ் உதிக்க வைத்தான் என்று சொன்னால் அது உண்மைக்கு புறம்பான செய்தியாக இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். குர்ஆன் என்பது இபாதத்திற்கான வழிகாட்டி மட்டுமல்ல, நம் வாழ்க்கைக்கான வழிகாட்டியாகவும் குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு தொழுகையில் ஓதப்பட்ட இந்த வசனங்களும் இன்றைக்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நவீன சாதனங்களுக்கான முன்மாதிரியும் இங்கே குர்ஆனிலிருந்து பெறப்பட்டிருக்கிறது என்கிற இந்த உண்மையை உணர்ந்து செயல்படக்கூடிய நல்ல தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.